ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலைச்செல்வன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் தினம் நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சு அதுலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் நடந்ததை நான் சொ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தினம் எங்கள் வீட்டிலேருந்து நான் குன்னூருக்கு வருவேன். எப்படி வருவேன் அப்படின்னா, தினம் காரில் வருவேன். இப்போ நம்ம ஹில் ஸ்டேஷனில் நான் இருக்கிறதுனால இங்கே அதிகபட்சம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் அந்த கார் ஓட்ட முடியும். ரொம்ப ரேராக நாற்பத்தஞ்சு ஐம்பது அந்த வேகத்தில் ஓட்டலாம். பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும். ரேராக ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அப்போது தினம் அந்த வண்டியில் நம்ம குன்னூர் வரும்போது என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப ஸ்பீடாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன் அப்படின்னா, பஸ், லாரி இதெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு வருவோம். அதெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக வந்துட்டுருக்கும். நாம் அதை ஓவர்டேக் பண்ணிட்டு பஸ்ஸில் வந்தால் ஒரு மணி நேரம் ஆகும். நாம் காரில் வந்தால் ஒரு நாற்பது நிமிஷத்தில் வரோம் அப்படிங்கிறனால நம்ம ரொம்ப வேகமாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து நம்ம மைண்டில் ஓடும். இதே கீழே பிளெயின் ஸ்டேஷன் வந்துட்டேன் அப்படின்னாக்கா, அங்கே பைபாஸில் போகும்போது ஒரு அறுபது கிலோமீட்டர் அல்லது ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது பார்த்தா ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது காரு. என்ன காரணம்னா, மற்ற வண்டிகள்லாம் நூறு நூற்றி இருபதில் போகுது. அது கூட கம்பேர் பண்ணும்போது நாம் ரொம்ப மெதுவாக ஊர்ந்துட்டு போகிற மாதிரி இருக்கு. இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நாம் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாம் தகவமைச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம். லைக் வாட்டர், தண்ணி எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ தண்ணிக்கு ஒரு ஷேப் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு குறிப்பிட்டு இந்த ஷேப்பில் தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ தண்ணியோட ஷேப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதை எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தோட ஷேப்புக்கு அது மாறிடும். இப்போ ஒரு டம்ளரில் ஊற்றுனீங்கன்னா டம்ளரோட ஷேப், ஒரு அண்டாவில் ஊற்றுனீங்கன்னா அண்டாவோட ஷேப், இல்லை ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றுனீங்கன்னா ஃப்ளாஸ்கோட ஷேப். அப்போ அந்த தண்ணியோட ஷேப் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அது எங்கே இருக்கோ அந்த இடத்த அடாப்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய உருவத்தை தகவமைச்சுக்கிறதா தண்ணியோட தன்மை. அதே போல் தான் நம்மளும் நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், மற்ற எண்ணங்கள் அது எல்லாத்தையுமே தகவமைச்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும். அந்த இடத்த வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். அங்கே என்னால் முடியல, இருக்க முடியல, அங்கே என்னால் அடாப்ட் ஆக முடியல அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிக்கணும். இப்போ நான் இங்கே நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிறேன் அப்படின்னா, அங்கே போகும்போது ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் போனால் தான் நம்ம கரெக்டாக போக முடியும். அல்ல அங்கேயும் நாற்பதில் தான் போவேன் அப்படின்னா நம்ம ரொம்ப ஸ்லோ. ஸோ இது நான் வண்டிக்காக மட்டும் சொல்ல, நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எந்த ஸ்பீடில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம எல்லா விஷயங்களும் எந்த ஸ்பீடில் கற்றுக்கிட்டு இருக்கோம், நம்மளோட நாலேஜ் எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் இங்கே இருக்கிறனால இந்த இடத்த வச்சு நான் எனக்கு ரொம்ப அறிவு இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. வேறு ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தா தான் என்னை விட அறிவு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே அப்படி தான். நம்மளை விட நான் தான் ரொம்ப உலகத்துலேயே அறிவானவன் அப்படின்னு நினைக்க முடியாது. வேற ஒரு இடத்துக்கு போகும்போது தான் அங்கே நமக்கு மேலே அறிவாக இருக்கவங்கள நம்ம பார்க்க முடியும். அறிவு மட்டும் இல்லை, எல்லாமே அப்படி தான். நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா நம்மளை விட இன்னொருத்தங்கிட்ட அதை விட பெருசாக ஒன்று இருக்கும். நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல இருக்கிறதுனால ஒரு வேளை நம்ம அந்த வட்டத்துக்குள்ளே திங்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அதை விட பெருசாக ஒன்று இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது எதுவுமே இல்லை. நாம் எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நாலேஜை வந்து வளர்த்துக்கணும். அந்த இடத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அதை நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.